அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக ரமலான் மசாயில் அரங்கம் அப்படின்னு வச்சு கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு மெத்தடில் நிகழ்ச்சிகள் நடத்துகிற வழமை உண்டு. அல்லது பயானாக சட்டத்திட்டங்களை விளக்கும் வகையில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகளும் உண்டு. கொஞ்சம் மாற்றமாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு கலந்துரையாடல் மாதிரி இருவருக்குள்ள பேசிக்கொள்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இப்பொழுது ரமதானில் நடக்கக்கூடிய குளறுபடிகளை குறித்து நாம் எதிரெல்லாம் கொஞ்சம் கவனக்குறைவாக பொடுபோக்காக இருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் விழிப்புணர்வு செய்கிற விதமாக ஃபைசுல் ஹசரத் அவர்களுடைய முயற்சியில் இப்பொழுது இங்கே இந்த கலந்துரையாடல் தொடங்குகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
முதல்ல ரமலான்ல பார்த்தீங்கன்னா பெற பார்க்கறதுலேருந்து ஆரம்பிக்குது பிரச்சனை. தமிழ்நாடு சீஃப் காஜின்னு ஒருத்தரை போட்டாலும் எப்போ பார்த்தாலுமே தேசிய பெற, சவுதி பெற. ஒருத்தர் கேட்குறாரு, ஹசரத் அங்கே தராவியா தொழுதுட்டு இருக்காங்க, இன்னும் நம்ம இங்கே பெறைய எதிர்பார்க்குறோம். இல்லை என்னன்னா அவர் குழம்புனா பரவாயில்ல, போறவரவங்கெல்லாம் குழப்பி விட்டு அதுலேயும் அஜத் மாட்ட ரொம்ப நீங்கள் கூட கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாங்கள் 7 வருஷம் ஓதனையே மறந்துடுறோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு அதிமேதாவி வந்துட்டாங்க. அதனால அதுலேருந்து ஆரம்பிப்போம். இந்த காசி பிறை அறிவிப்பது, இந்த தேசிய பிறைன்னு சொல்ற தேசிய பிறை எப்படி சாத்தியமாகும்? அது மாதிரி சவுதி பிறை, சவுதியில தெரிஞ்சா அவங்களுடையது. அப்ப அந்த பிறை சம்பந்தமான சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாங்க பகிர்ந்துக்கிறோம். முதலாவதாக சார், அந்த பிறையை பற்றி சொல்லுங்க.
பிறையை பற்றி குழப்பங்கள் நிறைய இருக்குது, ஆனால் தீர்வு ஒன்றே ஒன்று தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு நபிமொழி பக்காவா எந்த பிரச்சனைகள் குழப்பத்துக்கும் இடம் இல்லாமல் இருக்கு. புகாரி, முஸ்லிம் பெரிய பெரிய கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உமர் அலி அல்லான்ஹு, அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லான்ஹு, அபு ஹுரைரா அலி அல்லான்ஹு போன்ற கைதேர்ந்த சஹாபிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். இதோடு முடிஞ்சிருந்தா கூட கொஞ்சம் குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழப்பங்களை அடைக்கிறாங்க வர விடாம. ஃபைன் கும்ம அலைக்கும், உங்கள் மீது மேகம் வந்து விட்டால் அப்படின்னாக்கா பிறைய மேகம் மறைக்குதுன்னு அர்த்தம். மேகம் வந்து விட்டால் நீங்க 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு ஹதீஸ் இருக்கு. இதுல இருந்தே நமக்கு தெரியுது ரெண்டு விஷயம். ஒன்னு, பிறைய கண்களால் பார்க்க வேண்டும். இந்த ருஇயத்துங்கிற அரபி வார்த்தைக்கு கண்களால் பார்க்கறதுங்கிறது தான் பொருளே.
ஒண்ணு, கண்கள்ல பார்க்கணுன்னும் போதே நம்ம ஏரியாக்கள்ல எல்லாருமே போய் அதை தேடி பார்க்கணும். தேடி பார்க்கறது ஒரு சுன்னத்து. மாதா மாதம் முதல் பிறையை தேடி சென்று பார்ப்பது சுன்னத்து. அதை நம்ம ரமலான்ல மட்டும் பண்றதுனால இந்த சிக்கல், எல்லா மாதமும் அதை பண்ணணும். ஒண்ணு. இரண்டாவது, பார்த்தோம் தெரியல, மேகம் தான் இருக்குது அப்படின்னாக்கா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நேரடியா நாம 30 பூர்த்தி செஞ்சுக்கணும். அது ஷாபானா இருந்தாலும் ரமதானா இருந்தாலும். ஒண்ணு. இரண்டாவது, ஒரு சம்பவம் நடந்திருக்குது. உம்முல் ஃபழ்ல் பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு அடிமை இருந்தார், குரைப் அப்படின்னு அவருடைய பெயர். அவர் சொல்றாரு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்னைய ஷாம் நாட்டுக்கு ஒரு வேலையா அனுப்பி வச்சாங்க. நான் போனேன். நான் போகும்போது ரமதானுடைய துவக்கம் அங்க ஷாம் நாட்டினுடைய கவர்னர் ஹஸரத் முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு நாங்க எல்லாம் சேர்ந்து முதல் பெற பார்த்தோம், பெற தெரிஞ்சது. அது வெள்ளிக்கிழமை இரவு, அதையும் தெளிவா சொல்றார். வெள்ளிக்கிழமை இரவு பார்த்தோம், பெற தெரிஞ்சது, நோன்பு வைக்க சொன்னாங்க. முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட எல்லோருமே நோன்பு வச்சோம். நான் போன காரியம் முடிஞ்சதுக்கு பிறகு திரும்ப பயணப்பட்டு நான் இங்க வந்து சேரும்போது ரமதானுடைய கடைசி பகுதி வந்துருச்சு. இங்க வந்து பார்த்தா ஒரு நோன்பு எல்லாருமே பின்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அங்கே வெள்ளிக்கிழமை முதல் நோன்பு, இங்கே சனிக்கிழமை தான் முதல் நோன்பை வச்சிருக்கிறாங்க. இது விஷயமாக நான் கேட்டபோது எனக்கு சொல்லப்பட்ட பதில், நீங்கள் அங்கே பார்த்த பிறையை கொண்டு இங்கே கணக்கை துவங்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதையும் தெளிவுபடுத்திவிட்டு, இப்ப நீங்க அங்க பார்த்த கணக்குக்கு நோன்பை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இங்கேயும் வையுங்க. இங்க 29 நோன்பு என்றால் உங்களுக்கு 30 வரும், இங்க 30 என்றால் உங்களுக்கு 31 கூட வரும், நீங்க வைக்கணும் என்று சொன்னார்கள். இதை விட தெளிவா ஒரு சம்பவம் நமக்கு தேவையில்லை. ஹஸ்ரத் அவர்கள் சொன்ன மாதிரி நிறைய காலண்டர் முறைகள் இருக்கு. சவுதி பிறையை பார்த்து இங்க பின்பற்றலாமாங்கிற பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு சில பேர் இப்பயே முடிவு பண்ணி வச்சுட்டாங்க, விஞ்ஞான கணக்கீட்டின் பிரகாரம் அடுத்து ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் 2100க்கு மேல எப்பப்பா ரம்ஜான் வரும்னு கேட்டா இன்னைக்கே சொல்லுவாங்க, ஏன்னா நாங்க கணக்கு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்ட்டு. நமக்கு விஞ்ஞானம் முன்னேறலாம், மாறுபடலாம், தன்னுடைய கருத்திலேயே அது முரண்படலாம், இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. பெருமானார் சொன்ன வார்த்தைக்கு மாற்றம் கிடையாது. தெளிவாக கண்களால் பாருங்கள்னு சொன்னாங்க, அதை நம்ம பார்த்து வைக்கணும், பார்த்து விடணும்.
அதுல இன்னொரு பிரச்சனைன்னா, அவங்க சொன்ன வார்த்தைன்னா ஹாக்கதா ஃபஅல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மாதிரி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலயும் இருந்துச்சு. வேற ஊர்ல இருந்தா அந்த ஊருக்கு வரும் பொழுது அவர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிறை கணக்கை பார்க்கணும். இப்ப இதுலயே வந்து சவுதி பிறை தேசிய பிறைன்னு கொண்டு வரது பூரா அடிபட்டு போயிடும். யாராவது இமாம்கிட்ட கேட்டா பரவாயில்ல, எல்லாருக்கும் இப்ப இமாம் ஏஐ தான். அதனால அங்க கேட்டு கூகுள்ல கேட்டு கேட்டா அது போன வருஷத்துடைய பிறை போட்டோ அப்படியே காமிக்கும். அதனால இதுல நம்ம கவனமா இருக்கணும். அடுத்து.